அன்புள்ள நேயர்களே வணக்கம். நாளைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை. ஆடி மாதத்திலே துவக்கத்திலேயே இந்த ஆடி வெள்ளிக்கிழமை பண்டிகை வந்து விடுகிறது. அதுவும் நாளைக்கு பிரதோஷம், சிவனுக்குரிய பிரதோஷம், பார்வதிக்குரிய ஆடி வெள்ளி, இப்படி ஒரு அற்புதமான அமைப்பிலே வருகிறது. அது மட்டும் கிடையாது, நாளைக்கு நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரம், ஆஞ்சநேயருக்குரிய நட்சத்திரம். இப்போ ஆஞ்சநேயருக்குரிய நட்சத்திரம், மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமை, சிவனுக்குரிய பிரதோஷம், இவ்வளவும் சேர்ந்து வருது அப்படின்னா இந்த ஆடி வெள்ளிக்கிழமை எவ்வளோ விசேஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுமே விசேஷமாக இருக்கும். பெருமாள் கோயிலில் உடம்பு பார்த்தீங்கன்னா தாயார் சன்னதியில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். தாயார் சன்னதியில் புறப்பாடெல்லாம் நடக்கும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், பாற்கடலிலே இருந்து தோன்றியவள் மகாலட்சுமி. அதே பாற்கடலிலிருந்து தோன்றியது தான் சந்திரன். இந்த சந்திரனுடைய ராசி தான் கடக ராசி. அந்த கடக ராசி தான் ஆடி மாதம் என்பது. அப்போது மகாலட்சுமியினுடைய சகோதரியான சந்திரன் ஆட்சி பெறுகின்ற இந்த கடக மாதமாகிய ஆடி மாதத்திலே அம்மன் கோயிலிலே விசேஷமும் தாயார் சன்னதிகளிலே விசேஷம் நடப்பதும் ரொம்ப அற்புதமான விஷயம் இல்லையா? இந்த சுக்கிரவார விரதம் அப்படின்ட்டு இருப்பாங்க. இப்போ ரெண்டு வெள்ளிக்கிழமை, ஒன்று வந்து ஆடி வெள்ளிக்கிழமை, இன்னொன்று தை வெள்ளிக்கிழமை. ஆடி வெள்ளிக்கிழமை என்பது தட்சிணாயன காலம், அதாவது தேவர்களுடைய இரவு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தட்சிணாயன காலத்திலே முதல் மாதம்தான் ஆடி மாதம். சூரியன் தெற்கு நோக்கிய பயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சூரியனுடைய வடக்கு நோக்கிய பயணம் தான் உத்தராயண காலம், அது தை மாதம். இந்த தை மாத வெள்ளிக்கிழமையும் சிறப்பு, இந்த தட்சிணாயனத்தினுடைய முதல் மாதமாகிய ஆடி வெள்ளிக்கிழமையும் சிறப்பு. அதனால தான் ஆடிக்கு மிக மிக அற்புதமான சிறப்பு இருக்குது. இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டில் மகாலட்சுமி பூஜை பண்ணலாம், அம்பாள் படத்தை வச்சு பூஜை பண்ணலாம், கோயிலுக்கு போய் நெய் தீபம் போடலாம். குறிப்பாக இன்னென்ன சங்கடங்களெல்லாம் தொலையும் அப்படின்னுட்டு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கடன் பாரங்கள் தீரும், நோய் நொடிகள் இருந்தால் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை பூஜையினாலே, அதுக்கு சுக்கிரவார விரதம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, போகும். தம்பதிகளுக்குள்ளே கருத்து ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் அந்த கருத்து ஒற்றுமை வரும். வழக்குகள் இருக்கும், அந்த வழக்குகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாதகமாக முடியும். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகளுக்கு தடை இருந்தால் அந்த தடைகள் விலகும். அப்புறம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் தகராறு பண்ணுறாங்க, நிலத்தகராறு இருக்குது, ஆஃபீஸுக்கு போனால் நிம்மதியாக இல்லை, இப்படியெல்லாம் இருக்குது இல்லையா? பிறருடைய பழிச்சொல், அதனாலே ஒரு மனபாரம், இதெல்லாம் தீர்வதற்கு இந்த ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை வந்து ரொம்ப அற்புதமான விஷயமா இருக்கும். அதுலேயும் ஆடி காலத்தில் இந்த ராகு கால பூஜைன்னுட்டு சொல்லுவாங்க. ஆடி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பத்தரை பன்னெண்டு ராகுகாலம். இந்த ராகு காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான அம்மன் கோயில்களில் வந்து நெய் தீபம் ஏற்றி, அதுவும் சில பேர் எலுமிச்சம்பழ தீபத்தை ஏற்றுவாங்க. ஆனால் ஒரு விஷயம், எலுமிச்சம்பழ தீபத்தை எல்லாம் வீட்டில் ஏற்றக்கூடாது, அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அந்த ராகு கால பூஜை பண்ணி துர்கைக்கு வந்து செவ்வரடி பூக்களாலே வந்து அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. இந்த விளக்கு வந்து இந்த ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் காலையும் மாலையும் விளக்கு ஏற்றணும் அப்படின்னுட்டு பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. காஞ்சி மகா பெரியவர் இதில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே சொல்லுவார். காலையிலே சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு நாழிகைக்கு முன்னாடியாவது, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை மணின்னு வச்சுக்கோங்களா, ஆறு மணிக்கு சூரிய உதயம்னா, அப்போது வீட்டில் வாசலில் ஒரு விளக்கு ஏற்றி கோலம் போட்டு விளக்கு ஏற்றுறது அதுக்காக தான். மகாலட்சுமியை வா வான்னு கூப்பிட்றதுக்கு தான். நம்ம ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்தாடி வராங்கன்னு சொன்னால் நம்ம வீட்டு குப்பையாவை வச்சுருப்போம் நம்ம. அதனால தான் கோலம் போட்டு சாணம் தெளித்து கோலம் போட்டு விளக்கேற்றி வச்சு அப்படிப்பட்ட வீடுகளை பார்த்துக்கிட்டே போயிட்டு அந்த மாதிரி எந்த வீடு இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமி உள்ளே போயிடுவாளாம். அப்போது இந்த மகாலட்சுமிக்கு ஒரு பெரிய வரவேற்பு தரக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் அது கருதப்பட்டது. ஒரு கலை பண்பாடு இவைகளெல்லாம் இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான சங்கடங்களை தீர்த்து கொள்வதற்கு இந்த மாதிரியான சில விழாக்கள், உற்சாகம் பெறுவதற்கு சில விழாக்கள், வலிமை மன வலிமை பெறுவதற்கு சில விழாக்கள், அதில் ஒன்று தான் இந்த ஆடி வெள்ளி. அதுவும் பெண்களுக்கு பெரிய மன வலிமை தரும். அவர்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஏன்னா அவர்களுக்கான பூஜை தான். இதில் ஆண்களை விட ஆண்கள் பெண்களுக்கு உதவ வேண்டும், வீட்டு பெண்களுக்கு உதவ வேண்டும் என்பதை தவிர இது பெண்களாகவே செய்யக்கூடிய ஒரு பூஜை. வீட்டை நல்லா சுத்தமாக தொடச்சி, ஒரு பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை பூஜைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் எழுந்துச்சி அரிபரியாக துடைக்கக்கூடாது. இந்த துடைக்கிற வேலையெல்லாம் வியாழக்கிழமையே வச்சுக்கணும். பொதுவாகவே துடைப்பது, விளக்குகளை வந்து சீர் பண்ணுவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போ வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் வியாழக்கிழமை தான் வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம விளக்குகள் துடைப்பது, அப்புறம் ப படத்தை துடைப்பது, பூஜை அறையை சுத்தம் பண்ணுறது, இதெல்லாம் வச்சுக்கிறது கிடையாது. இது செஞ்சு நல்ல மனப்பலவை போட்டு, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். சாதாரணமாக நீங்கள் ஒரு மகாலட்சுமி விளக்கோ காமாட்சி விளக்கோ ஏற்றி வைப்பீங்க. ஆனால் இந்த ஆடு வெள்ளியில் விசேஷமாக குத்து விளக்கு ஏற்றி வைங்க. அந்த குத்து விளக்கு இருக்கும் வீட்டில், அதை தொடச்சி கிடச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. குத்து விளக்கு பூஜை நாலு வெள்ளிக்கிழமையில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை குத்து விளக்கு பூஜை நீங்கள் கலந்து கொள்ள முடிந்தால் அது ஒரு கூட்டு வழிபாடாட்டம், அது வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு போகிறது இன்னும் சிறப்பு. இந்த ஏன் காலையில் விளக்கேற்றணும் அப்படிங்கிறதுக்கு இன்னும் ஒரு விசேஷமும் இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரையில் அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரையில், ஆடி வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரையில் விளக்கேற்றுவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பலனை தரும். இந்த சுக்கிரவாரை என்பது வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட்டு சுக்கிரவாரை தான் ஆரம்பிக்கும். அதாவது சூரிய உதயத்தில் ஆரம்பித்து ஒரு மணி நேரம். இந்த ஆறேகாலுக்கு சூரிய உதயம் ஆரம்பிக்குதுன்னா ஆறேகால் டு ஏழைகால். நீங்கள் சாதாரணமாக ஆறு டு ஏழுன்னு வச்சுக்கிங்களா, இந்த ஆறு டு ஏழு வெள்ளிக்கிழமை கட்டாயமாக விளக்கேற்றணும். மாலை நாளைக்கு பார்த்தீங்கன்னா பிரதோஷ வேலை. பிரதோஷ வேலையிலேருந்து சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணிக்கு ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த அந்தி சாயறதுக்கு முன்னாடியே நீங்கள் விளக்கேற்றலாம், பிரதோஷம் இருக்கிறதால. ஆனால் மாலையில் சுக்கிர ஓரைங்கிறது வெள்ளிக்கிழமையில் வராது. அது எப்போ வரும்னா எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு தான் வரும். அந்த நேரத்தில் வந்து நம்ம விட விளக்கை வந்து திருக்காப்பு பண்ணுற நேரத்தில் நீங்கள் விளக்கேற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி மத்தியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு வரும், அப்போ வேண்டியதில்லை. ஆனால் காலையில் அன்னைக்கு ஸ்பெஷலாக மகாலட்சுமிங்கன்னுட்டு ஒரு விளக்கேற்றி நம்ம வழிபடுவது என்பது ரொம்ப அற்புதமான பலனை தரும். இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. இந்த முதல் வெள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா செல்வம் கிடைக்கும். ஆடி ரெண்டாம் வெள்ளிக்கிழமைக்கு ஞானம் கிடைக்கும். ஆடி மூன்றாம் வெள்ளிக்கிழமை நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். நான்காம் வெள்ளிக்கிழமை பூஜையில் பார்த்தீங்கன்னா அந்த திருமண பாக்கியம், இந்த தடைகள் விலகும், குழந்தை பேறு கிடைக்கும். அப்புறம் கடை வெள்ளி ரொம்ப முக்கியம். முதல் வெள்ளியும் கடை வெள்ளியுமாவது அவசியம் கடைபிடிக்கணும். அது வந்து மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் அம்மனுக்கு பூஜை பண்ணும் பொழுது அன்னைக்கு லலிதா சகஸ்ரநாமம், இல்லாட்டி போனால் லக்ஷ்மி சகஸ்ரநாமம், லக்ஷ்மி மந்திரங்கள் இவைகள் அல்லது லக்ஷ்மியினுடைய பாடல்கள், அம்பிகையினுடைய பாடல்கள் இவற்றையெல்லாம் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். நிவேதனமாக பார்த்தீங்கன்னா பாயசம், சர்க்கரை பொங்கல், அப்புறம் இனிப்பு கொழுக்கட்டை, உளுந்து வடை, புட்டு இவற்றையெல்லாம் வந்து நிவேதனம் பண்ணலாம். கோயிலுக்கு சென்று விளக்கேற்ற வேண்டும். அதே மாதிரி கன்னி பெண்களை வீட்டுக்கு அழைத்து வந்து அவர்களை வந்து அம்மனாக பாவித்து அவர்களுக்கு உணவளித்து நீங்கள் அந்த மங்கள பொருள்கள் ரவிக்கை, தாம்பூலம், வளையல், குங்குமச்சிமிழ், சீப்பு, கண்ணாடி, மருதாணி, மஞ்சள் இவற்றையெல்லாம் தரலாம். குத்து விளக்கு பூஜை செய்வது ரொம்ப விசேஷமானது. அப்புறம் அம்மன் கோயிலில் கூழ் வார்த்தல், வேப்பிலை அணிந்து வலம் வருதல். சில கோயிலில் எல்லா அம்மன் கோயில்லையும் விசேஷம் இருக்கும், தீமிதி விழா இருக்கும். அதனால் பத்து நாள் பிரம்மோற்சவம் நடக்கும். அந்த விழாக்களிலே கலந்து கொள்வது நமக்கு சாலச்சிறந்த ஒரு பலனை தரும். இந்த ஆடி மற்ற வெள்ளிக்கிழமை நீங்கள் மறந்தாலும் மறக்காவிட்டாலும் இந்த முதல் வெள்ளிக்கிழமையை மட்டும் மறக்க வேண்டாம். அது உங்களுக்கு வாழ்வில் வசந்தத்தை தேடித்தரும்.